ஒரு நாள் தேவர்கள் எல்லோரும் மகாவிஷ்ணுவிடம் வந்து புலம்பினார்கள். பிரபு, மனிதர்கள் எல்லோரும் எங்களிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். ஆனால் பலன் உடனே வேண்டுகிறார்கள். அவர்களுக்கு காத்திருக்க தெரியவில்லை என்றார்கள். விஷ்ணு மெதுவாக சிரித்து ஒரு பாத்திரத்தை எடுத்தார். அதனை நீரால் நிரப்பி, இந்த பாத்திரத்தில் உள்ள நீர் சிறிதும் சிதறாமல் நடந்து சென்று வாருங்கள் என்று தேவர்களில் ஒருவரை அனுப்பினார். அவரும் பாத்திரத்தை கைகளில் ஏந்தியபடி கவனம் குறையாமல் நீர் சிதறாமல் அதில் முழுமையாக கவனம் செலுத்தி நடந்து சென்று திரும்பி வந்தார். வந்தவரிடம் மகாவிஷ்ணு கேட்டார், நீங்கள் நடந்து செல்லும் பொழுது உங்கள் சுற்றுப்புறத்தில் நடந்தவைகளை கவனித்தீர்களா என்றார். தேவர் சொன்னார், இல்லை பிரபு, பாத்திரத்தில் உள்ள தண்ணீரை சிந்தாமல் பாதுகாக்கவே நினைத்தேன் என்றார். விஷ்ணு சிரித்து, அப்படித்தான் மனிதர்களும் தங்கள் கவலைகளால் மனம் நிரம்பியுள்ள போது என் அருளையும் தங்களை சுற்றியுள்ள உலகத்தின் அழகையும் அவர்களால் காண இயலாது. அவர்களின் மனம் அமைதியாக இருந்தால் மட்டுமே என்னாலும் அவர்களை வழிநடத்த முடியும் என்றார்.